வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை சினி ஃபிளாஷ் தமிழுக்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம ரிவ்யூ பண்ண போற படம் இயற்கை, வனவிலங்கு பாதுகாப்பு, மனித விலங்கு பந்தம்னு ஒரு அத்தியாவசியமான மெசேஜை ஒரு புதுமையான முயற்சி மூலமா சொல்ல வந்த ஒரு படத்தை பத்தி தான். இந்திய சினிமால இது ஒரு அரிதான முயற்சி. ஏன்னா இந்த படத்துல ஒரு உண்மையான புலி நடிச்சிருக்குன்னு சொல்றாங்க. அந்த நல்ல எண்ணத்துக்காகவே கவனம் ஈர்த்த ஒரு படமான மிஸ்டர் ஜூ கீப்பரை பத்தி தான் இன்னைக்கு நாம விரிவாக பேச போறோம். ஒரு நிமிஷம் கண்ணை மூடி கற்பனை செஞ்சு பாருங்க. காடுனா என்னன்னு கூட தெரியாத ஒரு அப்பாவி கிராமத்து இளைஞன் ஒரு புலிக்குட்டிய பூனைக்குட்டி நினைச்சு வீட்டுக்கு கொண்டு வரான். அன்பும் பாசமும் அதுக்குள்ள ஒரு பிணைப்போ உருவாக்குது. ஆனா ஒரு நாள் அந்த புலிக்குட்டி காணாம போகுது. சட்ட சிக்கல்கள் வரும்னு பயந்து அதை காட்டுக்குள்ள விடலாம்னு போனா அங்கேயே அதுக்கு ஆபத்துன்னு தெரிய வருது. அப்போ அவங்க எடுத்த ஒரு துணிச்சலான முடிவு அவங்களுக்கு எதிர்பாராத பிரச்சனைகளை உருவாக்குது. இந்த கதைக்கெல்லாம் கேட்கவே புதுசா சுவாரஸ்யமா இருக்குல்ல? இந்த மிஸ்டர் ஜூ கீப்பர் திரைப்படம் ஒரு நல்ல மெசேஜை, ஒரு நல்ல ஐடியாவை வச்சுக்கிட்டு திரையில எந்த அளவுக்கு உயிர்ப்பிச்சிருக்கு. உண்மையான புலியுடன் படமாக்கப்பட்டதுங்கிறது ஒரு மிகப்பெரிய சவாலான முயற்சி. அது படத்துக்கு பலமா அமைஞ்சுதா? படத்தோட நோக்கம் நிறைவேறிச்சா? வாங்க, இந்த மிஸ்டர் ஜூ கீப்பர் படத்துக்குள்ள ஆழமா இறங்கி ஒரு முழுமையான விரிவான விமர்சனம் செய்யலாம். முதல்ல படத்தோட கதையை யாருடைய மனசும் புண்படாத வகையில ஸ்பாய்லர்ஸ் இல்லாம விரிவாக பார்ப்போம். நீலகிரி மலையோர கிராமம் ஒண்ணுல தொடங்குது. அங்க சாமர்த்தியம் இல்லாத ஒரு இளைஞன் புகழ் தான் நம்ம ஹீரோ. அவனுக்கு விவரம் தெரியாதவன், பாதி வெந்தவன்னு பல பட்ட பெயர்கள். ஒரு நாள் ஒரு புலிக்குட்டிய பூனைக்குட்டின்னு தப்பா புரிஞ்சுக்கிட்டே வீட்டுக்கு கொண்டு வந்து வளர்க்க ஆரம்பிக்கிறான். அவனுக்கும் அவனுடைய மனைவி ஷிரின் காஞ்சுவாலாவுக்கும் அந்த புலிக்குட்டி மேல பெரிய பாசம் வருது. ஆனா புலிக்குட்டி காணாம போனது வனத்துறைக்கு தெரிய வர சட்ட சிக்கல்களுக்கு பயந்து அதை மறுபடியும் காட்டுக்குள்ள விட முடிவெடுக்கிறாங்க. சிங்கம்புலி கதாபாத்திரம் காட்டு வழியை காட்ட புலிக்குட்டியை தேடி காட்டுக்குள்ள போறாங்க. ஆனா அங்க காட்டுக்கே ஆபத்துன்னு தெரிஞ்சதும் அந்த புலிக்குட்டிய அவங்களே வளர்க்க முடிவெடுக்கிறாங்க. இந்த முடிவு அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகளை கொண்டு வந்துச்சு? அவனோட மனைவிக்கு ஆபத்து வரும்போது விவரம் தெரியாதவன்னு சொல்லப்பட்ட அந்த இளைஞன் எப்படி ஒரு துணிச்சல்காரனா மாறினா? ஒரு புலி அவனுக்கு எப்படி சரியாக உதவியது? வனவிலங்கு பாதுகாப்பு, மனித விலங்கு மோதல்னு பல விஷயங்களை தொட்டு பேச வந்த இந்த படம் அந்த மெசேஜை எப்படி சொல்லியிருக்கு? இதற்கான பதில்களை இந்த மிஸ்டர் ஜூ கீப்பர் திரைப்படம் நமக்கு சொல்லுது. சரி, கதை கேட்கவே ஒரு நல்ல மெசேஜை அடிப்படையா வச்சு வந்திருக்கு. திரையில அது எப்படி வந்திருக்கு? முதல்ல படத்தோட ப்ளஸ் பாயிண்ட்ஸ் என்னென்னு ஒன்னொன்னா பார்ப்போம். முதலாவது, இந்த ஒரு விஷயத்துக்காகத்தான் படமே வெளியானது. முதல் முறையாக தமிழ் படத்தில் விஎஃப்எக்ஸ் உதவி இல்லாமல் ஒரு உண்மையான புலியுடன் பெரும்பாலான காட்சிகளை படமாக்க முயற்சி செய்திருக்கிறார்கள். இது ஒரு சவாலான விஷயம், பாராட்டக்குரிய ஒரு முயற்சி. இந்த உண்மைத்தன்மைக்காகவே படத்துக்கு ஒரு தனி கவனம் கிடைக்குது.
ரெண்டாவது, படத்தோட மையக்கரு. வனவிலங்கு பாதுகாப்பு, மனித விலங்கு மோதல், காடுகளை வணிக நோக்கங்களுக்காக அழிப்பது போன்ற முக்கியமான சமூக பிரச்சனைகளை இந்த படம் தொட்டு பேசுது. பதாஞ்சலி போன்ற நிறுவனங்களையும் சூழல் சுற்றுலாவின் எதிர்மறையான பக்கங்களையும் மறைமுகமாக விமர்சிக்கும் காட்சிகள் படத்துக்கான ஒரு நல்ல நோக்கம் இருந்ததை காட்டுது. இந்த படத்தோட ஐடியாவும் அதன் நோக்கமும் நிச்சயம் பாராட்ட வேண்டிய ஒன்று. மூன்றாவது, சிங்கம்புலியின் காட்சிகள். படம் பல நேரங்களில் சோர்வடைய செய்தாலும் சிங்கம்புலியின் காமெடியும் வனப்பகுதி காட்சிகளும் சில நேரங்களில் படத்துக்கு ஒரு சிறிய புத்துணர்ச்சியை கொடுக்குது. அவர் வர்ற காட்சிகள் சற்றே விறுவிறுப்பாக நகர்வது போல தோன்றுகிறது. சரி, நல்ல நோக்கத்தோடும் ஒரு புதுமையான முயற்சியோடும் வந்த இந்த படத்துல குறைகள் இல்லாம இருக்குமா? சிலருக்கு குறையா தெரியக்கூடிய சில விஷயங்கள் என்னென்னு இப்ப பார்ப்போம். முதலாவது, படத்தின் மிகப்பெரிய பலவீனம் புகழின் கதாபாத்திரம் மற்றும் அவரின் நடிப்பு. அவர் ஒரு மாற்றுத்திறனாளி கதாபாத்திரத்துல வர முயற்சி செய்றாரு. விவரம் தெரியாதவன், ஹாஃப் பாயில் போன்ற வார்த்தைகளால் கேலி செய்யப்படும் ஒரு கதாபாத்திரம் திடீரென ஒரு சண்டை காட்சி வந்ததும் சாதாரண மனிதனாக மாறுவது என்பது மாற்றுத்திறனாளிகள் குறித்த புரிதலே இல்லாத ஒரு சித்தரிப்பு. ஒரு உணர்ச்சி பூர்வமான நிகழ்வு ஒருவரை திடீரென குணப்படுத்தாது. இது ஆழமான பொறுப்பற்ற ஒரு மெசேஜ். அவரின் நடிப்பு பல நேரங்களில் மிகையாகவும் திரும்ப திரும்ப ஒரே மாதிரி இருப்பதாலும் படம் சோர்வடைய செய்கிறது. ரெண்டாவது, Shirin Kanchwala மற்றும் துணை நடிகர்களின் நடிப்பு. ஷிரின் இந்த கதைக்களத்துக்கு பொருந்தாதது போல உணர்வை ஏற்படுத்துறார். அவருடைய வசன உச்சரிப்பும் அவரது நடிப்பு திறமையும் படத்துக்கு மேலும் பலவீனத்தை சேர்க்குது. வனத்துறை அதிகாரிகள் உள்ளிட்ட மற்ற துணை கதாபாத்திரங்களும் அழுத்தமில்லாமல் இருப்பதாலும் படம் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தவில்லை. மூன்றாவது, படத்தொடிப்பு, வேகமின்மை மற்றும் நம்பகத்தன்மையற்ற கதைக்களம். படத்தொடிப்புல ஏராளமான பிழைகள் இருக்கு. ஒரு காட்சியில நடக்கும் விஷயம் அடுத்த காட்சியின் தொடக்கத்துல எந்த விளக்கமும் இல்லாமல் மாறிவிடுகிறது. உதாரணத்துக்கு, நாயகன் வனத்தில் தவறி விழுந்த பின்னர் அடுத்த காட்சியில் எந்த குறிப்பும் இல்லாமல் முன்னோக்கி நகர்கிறது. இது பட ஓட்டத்தை சிதைச்சு கதையோட நம்பகத்தன்மையை குறைக்குது. திரைக்கதை மிக மெதுவாக நகர்கிறது. குறிப்பாக முதல் பாதி மிகவும் சலிப்பை ஏற்படுத்துகிறது. நான்காவது, உண்மையான புலியின் காட்சிகளை படமாக்கிய விதம். உண்மையான புலியுடன் படமாக்கியது ஒரு பிளஸ் பாயிண்டாக இருந்தாலும் அதன் காட்சிகள் பல இடங்களில் தரம் குறைந்து செயற்கையாக தெரிகிறது. புலியின் க்ளோஸ்அப் ஷாட்களும் அது திரையில் தோன்றும் விதமும் ரசிகர்களை கவரும் வகையில இல்ல. ஐந்தாவது, படத்தின் நீளம் மற்றும் முடிவு. இந்த படம் குறைந்தது முப்பது நிமிடம் முன்பே முடிந்திருக்கலாம். வளர்ந்த புலியின் பங்கு, கிராமத்தை காப்பாற்றுவது, நீதிமன்ற வழக்கு போன்ற பல காட்சிகள் தேவையற்றவையாகவும் இழுவையாகவும் உள்ளன. ஒரு நல்ல மெசேஜை சீக்கிரமே சொல்லி முடிச்சிருக்கலாம். சோ இந்த Mr Zoo Keeper திரைப்படத்தை தியேட்டர்ல பார்க்கலாமா வேண்டாமா?
இங்கே தான் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. நீங்க ஒரு விறுவிறுப்பான அழுத்தமான கதைக்களத்துடன் சிறந்த நடிப்பு மற்றும் தொழில்நுட்பத்துடன் ஒரு கமர்ஷியல் மசாலா அல்லது யதார்த்தமான படத்தை எதிர்பார்த்து போனா இந்த படம் உங்களை நிச்சயம் ஏமாற்றும். அதன் பலவீனமான திரைக்கதை, சோர்வான நடிப்பு மற்றும் நம்பகத்தன்மையற்ற சித்தரிப்புகள் உங்களை சலிப்படைய செய்யலாம். ஆனால் ஒரு நல்ல நோக்கத்துக்காக ஒரு புதிய முயற்சி, அதாவது உண்மையான புலியுடன் படமாக்கியது எப்படி இருக்கிறது என்பதை பார்க்க விரும்பினால், அல்லது வனவிலங்கு பாதுகாப்பு குறித்த அடிப்படை மெசேஜுக்காக மட்டும் பார்க்க தயார் என்றால் இதை ஒரு முறை பார்க்கலாம். ஆனால் ஒரு அமைதியான பிற்பகலில் மிருக காட்சி சாலையில் கிடைத்திருக்கக்கூடிய அனுபவம் போலதான் இது இருக்கும். பெரிய திரையில பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதிரி நல்ல நோக்கத்தோட வரும் முயற்சிகளை நம்ம பாராட்ட வேண்டும். ஆனால் தரமான படைப்புகளை மட்டும் ஊக்குவிக்கும் போதுதான் நல்ல கருத்துகளுடன் கூடிய சிறந்த சினிமா படைப்புகள் இந்திய சினிமாவில் இன்னும் நிறைய உருவாகும். நம்ம Cine Flash Tamil channel rating அஞ்சுக்கு ரெண்டு ஸ்டார். சரி மக்களே, நீங்க இந்த படத்தை பார்த்துருந்தீங்கன்னா நான் சொன்ன விஷயங்களோட நீங்க உடன்படுறீங்களா இல்லையான்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு படத்துல ரொம்ப பிடிக்கிறது பிடிக்காதது எது? உங்க கமெண்ட்டுக்காக ஆவலோட வெயிட் பண்றேன். இந்த விரிவான விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல இன்னொரு தரமான படைப்போட உங்களை சந்திக்கிறேன். நன்றி மக்களே.